வாண்ணா வாண்ணா கலாண்ணா வாண்ணா.
தருமபுரி பதினைந்து, ஓமலூர் ஆறு.
ஃப்ரீயா இருக்குது, வாங்க தம்பி.
ஆட வேண்டிய அணிகள் வாத்தியார் கபடி குழு வெங்காயனூர் அணியினரும் டிகேசி ராஜேஷ் மெமோரியல் ஓமலூர் அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வாக்குவாதம் பண்ணாதீங்க, வாங்க உள்ள வாங்க, இடம் இருக்குது வாங்க. வாங்க, உங்களுக்கு போட்டி கொடுங்க தம்பி.
இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. ஆட்டம் முடிஞ்ச இறங்குற தம்பி.
இந்த பக்கம் வாங்க, கேலரி ஃப்ரீயா இருக்குது, இடம். உள்ள வர சொல்லு, உள்ள வர சொல்லு மூர்த்தி. மேலே ஏறிங்கண்ணா அண்ணா தம்பி, மேலே ஏறிங்க. வா, இந்த பக்கம் வாங்க, இடம் இருக்குது வாங்க. தம்பி அந்த கருப்பு ஷர்ட் போடுற தம்பி வாப்பா, அங்கே வாப்பா, இடம் ஃப்ரீயா இருக்குது வா தம்பி. அந்த ப்ளூ ஷர்ட்டு கருப்பு ஷர்ட்டு வாங்க, இங்கே இடம் இருக்குதுங்க வாங்க. அருமையான டீமு,
ஆண்களுக்கான அடுத்த போட்டியானது
ப்ரோ பிளேயர்ஸ் வராங்க வாங்க.
ஆண்களுக்கான அடுத்த போட்டியானது வாத்தியார் கபடி குழு வெங்காயனூர், டிகேசி ராஜேஷ் மெமோரியல் ஓமலூர் ஆகிய இரு அணி வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பெண்களுக்கான தற்போது நடைபெற போட்டியானது ஏவிஎஸ்
தம்பி, அந்த கேலரி பாரு, அடுத்த பெண்கள் போட்டி நடைபெறுது.
ஓமலூர்.
நீங்க போய் அந்த மேல அடுத்து பாரு, அந்த கேலரி அங்க ஃப்ரீயா இருக்குது, அங்க போய் அங்கால அம அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம் விழா குழு சார்பாக.
தம்பி வா.
தருமபுரி பதினைந்து, ஓமலூர் ஆறு.
ஓமலூர் ஆறு புள்ளிகளும் தருமபுரி பதினைந்து புள்ளிகளும் பெற்று முன்னிலை பெற்று வருகிறது. ஓமலூர் சிறப்பாக விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தருமபுரி பதினாறு, ஓமலூர் ஆறு. பேவா தருமபுரி. ஏழு பதினாறு, ஓமலூர் ஏழு, தருமபுரி பதினாறு.
பாரு, அந்த கேலரிக்கு முன்னாடி அங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க பாரு, அங்கே அப்படியே இங்கே வந்து முன்னாடி பெண்கள் போட்டி அடுத்து நடைபெறுகிறது. நீங்கள் எல்லாம் தயவுசெய்து அப்படியே வரிசையாக வந்து மேலே அமருமாறு உங்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். தருமபுரி பதினாறு, ஓமலூர் ஏழு.
தருமபுரி பதினாறு புள்ளிகள் பெற்று முன்னிலை பெற்று வருகிறது.
பதினாறு ஏழு. ஓமலூர் எட்டு, தருமபுரி பதினாறு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். தருமபுரி பதினேழு, Omalur eight point seventy eight. Dharmapuri ஒன்பது, ஓமலூர் பதினேழு. சாரி, தருமபுரி பதினேழு,
தவறா சொல்றீங்க, தவறா சொல் தவறா சொல்றீங்க.
தருமபுரி தருமபுரி பதினெட்டு, ஓமலூர் ஒன்பது.
பதினெட்டு ஒன்பது புள்ளிகள் பெற்று ஆண்களுக்கான கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரியவர்கள் அந்த இருக்கிறவங்க அடுத்து வந்து பெண்களுக்கான கபடி போட்டி நடக்கிறது. அதாவது ஆம்புலன்ஸ் முதல் உதவி அது உடனே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ நண்பா, டீம் வந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க நண்பா, கண்ணகி நகர் டீமு.
பெண்களுக்கான தற்போது நடைபெற உள்ள போட்டி ஏவிஎஸ் ஓமலூர்.
இந்த முதல் உதவிக்கான டாக்டர்கள் உடனே அங்கே கபடி களத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதான் உமன்ஸ் மேட்ச் லைவ் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மேட்ச் இன்னும் ஸ்டார்ட் ஆகல, ஆனால் ரெண்டு டீம் கிரவுண்டுக்கு வந்துட்டாங்க.
நம்ம டாக்டர் வந்து இருக்கிறாங்க.
டீம்ஸு நடந்துக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். மேட்ச் இன்னும் ஸ்டார்ட் ஆகல, ஆனால் டீம் கிரவுண்டில் தான் இருக்குது.
பதினெட்டு எட்டு சாரி ஒன்பது.
தருமபுரி பதினெட்டு புள்ளிகளும் Omalur ஒன்பது புள்ளிகளும் பெற்று இந்த ஆண்களுக்கான கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி, ஓகே.
அடுத்து வரும்
கடைசி இரண்டு நிமிடம். Last one minute.
Last one minutes. பாருங்க, அந்த கேலரியில கொஞ்சம் அவங்க முன்னாடி இருக்கிறாங்க தம்பிங்க. அடுத்து அவங்க அந்த கேலரிக்கு போகிற மாதிரி வழி விடுங்க.
ஆண்களுக்கான அடுத்த போட்டியானது
ஆறு
வாத்தியார் கபடி குழு வெங்காயனூர், டிகேசி ராஜேஷ் மெமோரியல் ஓமலூர் ஆகிய
பத்தொன்பது ஒன்பது. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Last one minute.
அடுத்து ஆண்கள் விளையாடக்கூடிய அணிகள் வாலிபர் கபடி குழு அணியினரும் ராஜேஷ் மெமோரியல் அணியினரும் உடனே தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் ரெடியாக இருங்க. அப்புறம் ஓரிரு நிமிடத்தில் ஆட்டம் முடிய போகிறது. வாத்தியார் கபடி குழு அணியினரும் மெமோரியல் ஓமலூர் அணியினரும் ஆடுகளத்தில் ரெடியாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தருமபுரி எத்தனை புள்ளிகள்?
தருமபுரி இருபது, ஓமலூர் ஒன்பது.
தருமபுரி இருபது புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்று ஆண்கள் வெற்றி பெற்றிருக்கிறது.
ஆண்கள் அணி ஆட்டம் முடிவடைந்துவிட்டது. அடுத்த அணியாக வாத்தியார் கபடி குழு வெங்காயனூர், டிகேசி ராஜேஷ் மெமோரியல் ஆகிய இரு அணி வீரர்கள் ஆடுகளத்திற்கு விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாத்தியார் கபடி குழு வெங்காயனூர், டிகேசி ராஜேஷ் மெமோரியல் ஓமலூர். தற்போது நடைபெற்றுள்ள நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெண்களுக்கான போட்டியானது A V S Omalur, D G K T G M Kallakurichi.
அடுத்து இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏவிஎஸ் ஓமலூர் அணியும் பிஜிஎஸ் கள்ளக்குறிச்சி அணியும் நடைபெற்று பெண்களுக்கான கபடி போட்டி அடுத்த ரவுண்ட் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எல்லாத்துக்கும்
அனைவரும் வாரு. அங்கே எதிர்வரும் அங்கே அணி அந்த கேலரியில் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே நேரம் இங்கே வந்து கேலரியில் வந்து உட்காந்து அமைதியாக பார்க்குமாறு விழாக்குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
The men's section, next match, match between Vathiyar Kabaddi Venganur versus D K C Rajesh Memorial Omalur. The last and final call, both the team please report court without delay. Last and final call. Vathiyar Kabaddi Kuzhu Venganur, D K C Ramesh Memorial Omalur. Both the team, the last and final call. Please report without delay.
அது ஏவிஎஸ் கல்லூரி ஒரு புள்ளிகள் பெற்று இந்த பெண்களுக்கான கபடி குழு மேட்ச் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆண்கள் அணியில் டிஆர்கேசி ஏனாதி அணி தலைவர் பயிற்சியாளர் விழாமலை அணுகவும். டிஆர்கேசி ஏனாதி அணியின் தலைவர் அல்லது பயிற்சியாளர் இங்கே உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடிக்கு last final call Vathiyar Kabaddi Venganur versus D K C Ramesh Memorial Omalur.
இந்த அனைவரும்
Please report court without delay. Last and final call.
அனைவரும் அந்த கடைசி கேலரிக்கு வந்து அமர்ந்து பார்க்குமாறு அவங்களுக்கு வழிவிடுமாறு அந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாருங்க, அங்கெல்லாம் நெரிசலாக இருக்குது. நீங்கள் அந்த பக்கம் அங்கே இதுல இருந்து அந்த கேலரிக்கு அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெண்களுக்கான கபடி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏவிஎஸ் ஓமலூர் அவர்களும் டிஜிகே கள்ளக்குறிச்சி அணியும் பெண்களுக்கான கபடி போட்டி அடுத்த சுற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மாதவன் நண்பா, இப்போதைக்கு இப்போ டீம் எல்லாம் நண்பா கண்ணகி நகர் வந்துக்கிட்டு இருக்கு, நாளைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் மேட்ச் பார்க்க முடியாது, அதனால் போய் சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. நாளைக்கு டீம் இருக்குது, வந்துடும் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மேட்ச் இருக்கும்.
உதயா தேக்கப்பட்டி அணி விளையாட்டு வீரர் ஒருவர் விழாமடைக்கு வருவோம். உதயா தேக்கப்பட்டி அணியின் பி அணியின் விளையாட்டு வீரர் ஒருவர் விழாமடைக்கு வருவோம். உதயா தேக்கப்பட்டி அணி விளையாட்டு வீரர் ஒருவர் விழாமடைக்கு வருவோம்.
அண்ணா வெளியில அந்த புது சட்டை போட்டு கொஞ்சம் வெளியில வந்து அவங்களெல்லாம் உட்கார வைங்க, சேர்ல கூட உட்கார வைங்க. அவங்களெல்லாம் வழிவிடுங்க, உள்ள போ, உள்ள வர சொல்லி.
ஹலோ ஏவிஎஸ் Omalur மூணு புள்ளி புள்ளிகளும் TGM Kallakurichi இரண்டு புள்ளிகளும் பெற்று பெண்களுக்கான கபடி மேட்ச் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தாரமங்கலம் பூஜா கிளினிக் டாக்டர் காசிராமன் அவர்களை இந்த விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம்.
வாத்தியார் KABADDI வாத்தியார் KABADDI குழு வெங்காயனூர் டிகேசி ராஜேஷ் மெமோரியல் இரண்டு அணிகளும் விரைந்து ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்புப்பா. வாத்தியார் KABADDI குழு டிகேசி ராஜேஷ் மெமோரியல்.
தம்பி, அந்த தம்பி ரெண்டு பேரும் விளையாடாத, அழகா உட்காந்து அமைதியா பாருங்க. ஏன் விளையாடிட்டு கிடக்குறீங்க? ஆ பாரு தம்பி, அந்த ஆ அவங்க ரெண்டு பேரும் போராடி அனுப்பிச்சு விட்ரு. அவங்க வந்து விளையாட்டு வீரர்கள் அமர வேண்டிய அந்த சீட்டு அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும். தம்பி
மூர்த்தி, அந்த சேரை இங்க விளையாட்டு வீரர் உட்கார சேரு. யார் வந்தாலும் பேக் சைடு உட்கார வச்சுக்காங்க. யாரும் அந்த லிமிட்டை தாண்டி இருந்தாலும் வரக்கூடாது, பாத்துக்கோ.
தம்பி பாட்டு போடு. Wait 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 பாட்டு வை, பாட்டு வை. மகளிருக்கான கபடி போட்டி நடைபெறுகிறது. TGM Kallakurichi பதினோரு புள்ளிகளும் ஓமலூர் சேலம் நாலு புள்ளிகள் பெற்று
போச்சு, ரெண்டு பாயிண்ட் போச்சு, மூணு பாயிண்ட் போச்சு, ரெண்டு மூணு
T G M Kallakurichi பதினாலு புள்ளிகள், Omalur A V S ஐந்து புள்ளிகள்.
ஆண்கள் போட்டியில் பாஸ்கர் இந்த கிரவுண்டுக்கு ரெண்டு பேர் வாங்க.
அம்பையர்ஸ் இந்த கிரவுண்டில் ரெண்டு பேர் ஆண்களுக்கான KABADdi போட்டிக்கு இரண்டு பேர் வருமாறு கேட்டுக்கொள்கிறது.
இந்த போட்டி முடிந்தவுடன் ஆண்கள் போட்டியில் செவன் ஸ்டார் KABADdi குழு தொளசம்பட்டி, மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர். ஆண்கள் போட்டியில் இந்த போட்டி முடிந்தவுடன் செவன் ஸ்டார் KABADdi குழு தொளசம்பட்டி, மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர் இரண்டு அணிகளும் தங்கள் பணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாவது ஆஃபில் TGM கள்ளக்குறிச்சி பதினைந்து புள்ளிகள் பெற்று முன்னிலை பெற்று வருகிறது. ஏவிஎஸ் Salem ஏழு புள்ளிகளும் பெண்களுக்கு ஆண் பெண்களுக்கான KABADdi போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக ஆண்களுக்கான KABADdi போட்டி நடைபெற இருக்கிறது. அடுத்து ஏவிஎஸ் காலேஜ் KABADdi போட்டி அருமையான ஒரு கேட்சை பிடித்துள்ளார்கள். அதன் அதன் பொருட்டு அவங்களுக்கு எட்டு பாயிண்டுகள் கிடைத்துள்ளது. அடுத்த TGM கள்ளக்குறிச்சி அழகான ஒரு கேட்சை பிடித்து பதினேழு புள்ளிகள் பெற்று முன்னிலை பெற்று வருகிறது. அடுத்தபடியாக TGM கள்ளக்குறிச்சி பதினெட்டு புள்ளிகளும் Omalur ஏவிஎஸ் எட்டு புள்ளிகள் பெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த TGM கள்ளக்குறிச்சி பத்தொன்பது புள்ளிகள் பத்தொன்பது புள்ளிகளுடன் முன்னிலை பெற்று இரண்டாவது ஆஃபில் விளையாடி கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக ஒரு பேட்ச் முடி
ஆண்களுக்கான தற்போது போட்டியானது வாத்தியார் KABADdi குழு வெங்காயனூர், D K C Rajesh memorial Omalur. ஆண்களுக்கான அடுத்த போட்டியானது, இதற்கு அடுத்த போட்டியானது seven star Tholasampatti master student
hello,
Pothanur தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அடுத்தபடியாக ஆண்களுக்கான போட்டியை துவக்கி வைக்கும் தலைவர் அடுத்த நமது ஏ முத்து அவர்களும் திரு ரங்கநாதன் அவர்களும் வயசு அண்ணா அவர்களும் இந்த கபடி போட்டியை, ஆண்களுக்கான கபடி போட்டியை துவக்கி வைப்பார்கள். செங்கோடன் அண்ணன் செங்கோடன் அண்ணன் அவர்களும் இந்த ஆண்களுக்கான கபடி போட்டியை துவக்கி வைக்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது மாதையண்ணன் அவர்களையும் இந்த கபடி போட்டிக்கு துவக்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பெண்களுக்கான அடுத்த போட்டியானது Rathinam college Coimbatore, Valluvan sports Edappadi ஆகிய வீராங்கனைகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
T G M Kallakurichi இருபத்தாறு புள்ளிகள் பெற்று பெண்களுக்கான கபடி போட்டியில் முன்னிலை பெற்று வருகிறது. மீண்டும் ஏ ஏவிஎஸ் கல்லூரி ஒரு புள்ளிகள் பெற்று பதிமூணு புள்ளிகள் பெற்றுள்ளது.
அடுத்து விளையாடக்கூடிய பெண்கள் அணிகள் ரத்தினம் காலேஜ் கோயம்புத்தூர் அணியினரும் வள்ளுவர் SPORTS எடப்பாடி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து விளையாடக்கூடிய பெண்கள் அணியினர் ரத்தினம் காலேஜ் கோயம்புத்தூர்
பெண்கள் அணி TGM கள்ளக்குறிச்சி இருபத்தாறு புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளது என்பதை இந்த விழா சார்பாக.
எடப்பாடி அணியினர் கொஞ்சம் தயார் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் கிரவுண்டுக்கு பக்கத்திலேயே இருங்கம்மா, கொஞ்சம் உடனே இறங்கணும்.